இந்த படத்தில் ஒரு அனைத்து காட்சிகளும் நகைச்சுவைக்காக மட்டுமே சித்தரிக்கப்பட்டுள்ளன யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கூட நல்ல கேப்டன் பஸ் டிக்கெட் விலையை ஏத்திட்டாங்க தெரியுமா பரவாயில்லையா நான் பைக் வச்சிருக்கேன் ஐயோ பால் விலையை கூட ஏத்திட்டாங்க பரவாயில்லையா நான் டீ மட்டும் தான் குடிப்பேன் என்ன பெட்ரோல் விலை லிட்டருக்கு எழுபத்தி நாலு ரூபாய் விற்குது அவன் எவ்வளவு ஏத்தனா எனக்கு என்னடா நான் ஐம்பது ரூபாய்க்கு தான் பெட்ரோல் போடுவேன் பாருங்க நம்ம ஏதாவது பண்ணி விலையெல்லாம் குறைக்கணும் பண்ணி விலையை ஏறிடுச்சா

ஏன்பா இவன் வயது இப்படி மேடு பள்ளமா இருக்கு வேறது மேடு பலமா இல்ல அவர் சிக்ஸ் பேக் வச்சிருக்காரு ஆறு பேக் எதுக்குப்பா அவர் கருத்த ஒரே ஒரு சாக்கு போய் போறாவா டியர் சார் நான் கடத்திட்டேன் சார் பிரதமரை அடப்பாவி எப்படி அதுக்குள்ள கடத்தும் சார் அது சஸ்பென்ஸ் உண்மையில இது பிரைம் மினிஸ்டரா இல்ல டம்மியாயா வேறே இங்க ஒரிஜினலே டம்மி தான் பின்னங்கட்டு டம்மிய கடத்துறது அதுவிடியா கடத்தி எங்க வைக்கிறது ஏதோ அவரை நாடு கடத்திடலாம் யூ என்ன அசால்ட்டா பேசுறீங்க இல்ல என்ன அசால்ட் பண்ண போறீங்களா நான் வரட்டுமா பேசாம இவர

இதெல்லாம் இல்லாம எப்படி எகித்து போறது இப்படிதான் எகித்து வந்தாச்சி எகிரி குதிச்சாச்சி பிரம்மிட் பார்த்து

போன மாசம் கச்சா என்ன வேலை குறைஞ்சிச்சு நீங்க பெட்ரோல் விலைய குறைக்கல அது அது வந்து இப்படி நீங்க பெட்ரோல் விலை ஏத்திட்டே போட டீசல் விலை ஏறும் டீசல் விலை ஏறுச்சுனா காய்கறி லாரி லோடு ஏத்துறவே லோடு விலையை கூட்டுவாங்க காய்கறி விலை ஏறும் அப்புறம் ஏழைகள் காய்கறியே சாப்பிட முடியாது அதனால நோய் வரும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணும் அதுக்கு வேற காசு வேணும் அப்படியே அவ்வளவு காசு கொடுத்து காய்கறி வாங்கி சாப்பிட்டாலும் அந்த காசு எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு தான் வரும் புது திட்டம் போட்டு அந்த காசு ஒதுக்கினா அந்த காசு உங்க ஆளுகளை அடிச்சு சுவிஸ் பேங்க்ல போட்டுக்குவாங்க நீங்க ஏத்துற பெட்ரோல் விலைனால யாருக்கு என்னதான் லாபம் சுவிஸ் பேங்க் அக்கௌண்ட்ல மணி ஏறிக்கிட்டே இருக்குது அவ்வளவுதான் ரொம்ப

இந்த பிரமிடில் உள்ள அம்மாக்கள் எழுந்து நடந்து வருகிறது தமிழ்ல பேசுறாரு மம்மி வருது எல்லாரும் ஓடுங்க ஓடுங்க வண்டு வேற வருது வண்டு வருது திம்பம் பிடிங்க ஐயோ அண்ட எனக்கு ரொம்ப பயமா இருக்கு எனக்கு பயம் இல்ல எனது உனக்கு பயம் இல்லையா அப்படியா பேண்ட் நடைஞ்சிருக்கு பாய உதார் விடாம பெட்ரோல் விலைய குறைக்க முடியாது இங்க இருந்து முதல்ல தப்பிப்போ அதுக்கப்புறம் நம்ம பஞ்சாயத்தை வச்சுப்போம் பஞ்சாயத்து இந்த நாட்டாம ஒரு பஞ்சாயத்தா ரஜினி கமலை பார்த்துதான் எல்லா மம்மியும் ஓடி வருது கிட்ட வந்துருச்சு

என்ன சொன்ன சிம்பு அந்த பெரிய என்ன சொன்னாரு விஷயத்துல ராஜா கிட்ட சொல்லி உங்களையும் இழுத்து விட்டுரும் அப்படின்னு சொல்ல சொன்னாரு சொன்ன வேலை முடிஞ்ச அவ்வளவுதான் பாஸ் கேட்டு ராஜா